கேரளால யாருக்காச்சு உங்க மூலியமா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் நீங்களும் பிசினஸ் பண்ணலாம் நாங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் நீங்க எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க எல்லா ப்ராடக்ட்டுமே எங்ககிட்ட இருக்கு ஸ்பீக்கர் சவுண்ட் பாரு டேப்லெட் கம்ப்யூட்டர் எல்லாமே இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு வெப் ஓஎஸ் ஐ பிளஸ்ல பார்த்து பாத்தீங்கன்னா எல்ஜி கம்பெனிக்காரங்களே வந்து இந்தியாவில் ஆத்தரைசேஷன் நம்மளுக்கு தான் பாருங்க ஐ பிளஸ் பாத்தீங்களா எந்த ஒரு பிராண்ட்லயுமே வெப் ஓஎஸ் வாங்கினீங்கன்னா அந்த லோகோவே வராது

இருக்கேன் ஆனா அது மூணு மாசத்துல வெடிக்கும் ஆறு மாசத்துல வெடிக்கும் என் வீட்ல ஒரு டிவி வெடிச்சு போச்சு டபால் டமால் நீ கூட ரெண்டு மூணு மாசம் டிவி வாங்கி வெடிச்சு போச்சு அதனாலதான் நல்ல வாங்கி நீ டி அது சொல்ல மாட்டேன் கடையில வாங்கினேன் இல்ல யூடியூப் பார்த்து வாங்கிங்களா யூடியூப்ல தான் போட்டு இருந்தது வீட்டுக்கு போறதுக்குள்ள எஸ் கணம் போயிடுச்சு ஓ என் வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே வந்து அந்த மாதிரிதான் நம்பி வாங்கிட்டு இருந்தோம் சோனி ஒரிஜினல் சொல்லி அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாமே டூப்ளிகேட் இது வந்து

மூணு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி கிடைக்கும் பிளஸ் வித் ஊஃபரோட சப் ஊஃபரோட ஹண்ட்ரட் வாட்ஸ்ங்க அப்ப நீங்க கேட்டீங்க பெரிய டிவி வேணும்னு கேட்டிருந்தீங்களே ஆமா இது வேணா நீங்க வீட்டுக்கு எடுத்து போங்க எண்பத்தி அஞ்சு இன்ச்சு நினைக்கிறேன் ஆமா இன்ச்சு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க வெப் ஓஎஸ்ல இது வந்து இன்னைக்கு நம்ம ஆடி முன்னிட்டு ரெண்டு நாற்பது ஒன்னு முப்பது கொடுக்கும் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வித் ஜிஎஸ்டிங்க ஜிஎஸ்டியோட வித் ஜிஎஸ்டியோட

ஐப்ளஸும் அசம்பிள் பண்ணி ஒரு பிராண்டா கொடுத்துட்டு இருக்குது சோனி சாம்சங் எல்ஜி மாதிரி ஐப்ளஸ் இன்னைக்கு இந்தியாவில நாலாவது இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் நம்ம யூடியூப் நிறையவே பேர் இன்னைக்கு கூகுள் டிவி கேட்டிருந்தாங்க சார் மார்க்கெட்ல நிறைய கூகுள் டிவி விற்கிறாங்க ஏன் உங்களுக்கு நான் வரல இங்க பாருங்க ஒரிஜினல் கூகுள் டிவி அதோட ரிமோட்டுங்க அது வந்துருச்சு ஆமா சரிங்களா சூப்பர் பிரைஸுக்கு தரேன் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீம்பாங்க வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எல்லாமே சேர்த்து டிவில வச்சிருவாங்க ஒரு வாஷிங் மிஷின் இருக்கும் ஒரு வாஷிங் மிஷின் மினிமம் பத்தாயிரம் தான் இருக்கும் ஒரு டிவி வேலை பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் டிவியா இருபதாயிரம் ரூபாய் சொல்லி ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீயா யார் யாரு வேலாம் ஆமா ஆமா இன்னைக்கு எல்லா வீட்லயுமே வாஷிங் மிஷின் இருக்கு கட்டில் இருக்கு எல்லாமே இருக்கு ஃப்ரீ அப்படிங்கிறது நம்மளுடைய மார்ஜினில இருந்து என்ன கொடுக்க முடியுமோ சரி ஒரு ஸ்டெபிலைசர் கொடுக்கலாம் ஒரு வால் வால்மோட் கொடுக்கலாம் இது நம்மளால கொடுக்க முடியும் இதெல்லாம் வந்து நீங்க நிறைய வந்து அவேர்னஸ் கூட நாங்கள் நிறைய போட்டிருக்கோம் சார் ஃப்ரீயா நம்பி வாங்காதீங்க நிறைய அவேர்னஸ் போட்டிருக்கோம் நீங்க கேட்டீங்க இருந்து இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து ஐ பிளஸ் வந்து லான்ச் ஆகுது இதுவும் இதுவும் கொஞ்சம் பாருங்க ஓ லான்ச் ஆகப்போகுது தீபாவளிக்கு தான் இப்போ கேட்டாதீங்க இது ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா பேர் பண்ணிக்கலாம் இது இல்லாமல் நைஸ் ஸ்பீக்கர் சொல்லுவாங்க பார்ட்டி ஸ்பீக்கர் அப்ளை பண்ணிக்கலாம் ஆமா

இன்டராக்டிவ் பிளான் நீங்க வந்து ஸ்கூல்ல படிக்க படிச்சிருக்கீங்களா ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா ஆ ஸ்கூலுக்கு போயிருக்கேன் நான் எழுதி வச்ச ஆரஞ்சு முண்டை விளாக்ஸ் சொல்லி அப்படியே அதை அழிச்சு தான் சரி ஓகே ஸ்கூலுக்கு போனா காட்டி அப்ப நீ ஸ்கூலுக்கு போங்க என்ன மாதிரி போர்டு இருந்தது அப்ப வந்து ஸ்லேட் இருக்கும் இல்லங்க டீச்சர் அதை வச்சு எழுதுவாங்க டீச்சர் எதை வச்சு எழுதுவாங்க மறந்து போச்சு பிளாக் போர்டா பிளாக் போர்டு பிளாக் போர்டு கையில என்ன வச்சிருப்பாங்க சாக் பீஸ் வச்சிருப்பாங்க என்ன கலரு வெள்ளை கலரு இது எழுதுங்க இது வந்து ஒயிட் போர்டும் பாங்க

நம்ம வந்து ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம் தமிழ்நாடு ஃபுல்லாவே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது பட் உங்க வீட்டுக்கே நம்ம அழுது ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாள் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரீச் ஆயிரும் பாருங்க ஏதோ அட்ரஸ் ஒட்டி வச்சிருக்க பாருங்க பாருங்க எம்ஜிஎம் டெக்னாலஜி இது இன்ட்ராக்டி பேனல் அவங்க அவங்க பிராண்ட்ல வேணா நம்ம பண்ணிக் குடுக்கறோம் அப்படி உந்த பிராண்ட்ல வேணா பண்ணிக் கொடுக்கலாம் இதுல ஐ பிளஸ் இது இண்ட்ராய்ட் போல பாருங்க எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கா இன்னைக்கு இன்னைக்கு டாக்கிங் ஆயிட்டு இருக்கு பட் சாய்ங்காலத்துக்குள்ள நிறைஞ்சிருக்கும்

பரதரப்பா வேலை போயிட்டுருக்கோம் எங்க சார் போகிறனால மல்டி ப்ராண்ட் சர்வீஸு வாரண்டி சோனி சாம்சங் எல்ஜி எம்ஐ மாதிரி டிவி எல்லாம் வாரண்டி முடிஞ்சிருக்கும் அது பண்ண முடியாத டிவி எல்லாம் வரும் அது நம்ம வந்து வேற லெவலுக்கு வந்து பண்ணி வந்து பாருங்க பாருங்க எல்லாமே வந்து உங்களுக்கு இது வந்து எல்ஜி இது டிவி சாம்சங் இது

இங்கதான் சர்வீஸ் எல்லாம் பண்ணுவீங்க என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க மினிமம் எல்லா சர்வீஸ் சென்டர் மாதிரி எப்படின்னு தெரியல நம்ம ஐபிஎஸ் பொறுத்த அளவுக்கு சர்வீஸ் சென்டர் வந்தா த்ரீ டேஸ் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி த்ரீ டேஸ் டெஸ்டிங் போட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும் இது ஆட் ஆபரேஷன் பண்ற மாதிரி ஆட் ஆபரேஷன் பண்ண வீட்டுக்கு போக முடியாது ஆமா அப்ஜனேஷன் ஃபுல்லா சர்வரு ஃபுல்லா ஏசி ஓடிட்டு இருக்கும் அப்ஜலேசன்ல வச்சுதான் கொடுப்போம் டெய்லி செய்யவே சர்வீஸ் மல்டி மீடியா டிவி சர்வீஸ் பண்ணும் எல்இடி டிவி எல்சிடி கிடையாது எல்இடி டிவி சர்வீஸ் பண்ணும் நீங்க நினைக்கிறவங்க ஐ பிளஸ் காண்டாக்ட் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன் செவன் டேஸ் இல்லாம நாங்க டெலிவரி தர மாட்டோம் சரிங்களா அதனால வந்து இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே கேட்குங்க அப்படின்லாம் நீங்க கேட்காதீங்க ஏன்னா சர்வீஸ் லோடு நிறைய இருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஐ பிளஸ்ல வந்து நம்ம வந்து இங்க பாருங்க பண்ணி கொடுத்தாலும் எங்களுக்கு பேனல் கேட்டீங்களே இது டிவியா இருக்கு பாருங்க

எல்லாமே டெஸ்டிங் மோடு போட்டு தான் போயிட்டு இருக்கு இப்போ ஆமாங்க எல்லாமே சார் நான் பத்தாயிரம் டிவி நான் விற்றாலும் ஒரு மாசத்துக்கு எனக்கு வந்து ஒரு ஐம்பது டிவி நூறு டிவி எனக்கு சர்வீஸ் வரும் வாரண்டி கொடுக்குறது அதுக்கு தான் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் பிசிக்கல் டேமேஜ் எல்லாமே கொடுக்குறது அதுக்கு தான் சார் இது வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சவுண்ட் பாக்ஸ் குமிச்சு வச்சிருக்கீங்களே இதுதான் ஃப்ரெண்டே ஆடியில வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டியில கொடுக்கணும்னு நினைச்சேன் பத்தாயிரம் சவுண்ட் பார்க்கு மேல வந்து இறக்கி வச்சிருக்கோம் ஐ சவுண்ட் பார் சரிங்களா மூணு வருஷம் சர்வீஸ் வாரண்டி நீங்க கொடுக்கற காசுக்கு இது ஒர்த்து இல்ல அப்படின்னா என் வந்து நீ போட்டு தூக்கி வீசிக்கிட்டு நீங்க காசை வாங்கிட்டு போலாம் அந்த அளவுக்கு அஷ்யூரா நான் சொல்ல முடியும் குவாலிட்டி எப்படி அப்படின்னு சொல்லி ஏன் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு வந்து ஐ பிளஸ் எல்லா ப்ராடக்ட்டுமே இன்னைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துட்டு இருக்கு அடுத்தது ஆண்ட்ராய்டு டேப்லெட் வருது தீபாவளிக்கு உங்களுக்காகவே ஐயாயிரம் ஆண்ட்ராய்டு டேப்லெட் கொண்டு வரும் கண்டிப்பா நம்ம வந்து யூடியூப்ல நம்ம சேனல்ல போடுவோம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து உங்களை வந்து சேரும் ஐயோ எனக்கு கிடைக்கல நீங்க கூடாது இதெல்லாமே இதெல்லாம் வந்து ஆடிக்கு சார் எல்லாம் ஆடிக்கெல்லாம் ப்ரொடக்ஷன் வச்சிருக்கோம் ஏகப்பட்ட டிவிஸ் இன்டராக்டிவ் பேனலு கம்ப்யூட்ரு எல்லாமே இருக்கு எல்லாமே இருக்குங்க சார் எல்லாமே இன்ட்ராக்டிவ் பேனல் தான் ஸ்கூல்ஸுக்கு காலேஜுக்கு சொன்ன இல்லைங்க கூகுள் டிவி இது ஃபுல்லா கூகுள் டிவி எல்லாமே ஆடுங்க இது வந்து எயிட்டி சிக்ஸ் இன்ச்சு டிவி இது நைன்டி எயிட் பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க இங்கேயுமே யாருமே சும்மா நம்ம யூடியூப்ல இன்னைக்கு நிறைய வேறு இன்னைக்கு வந்து ப்ரொபஷனலா பண்றவங்க இருக்கிறாங்க காசுக்காக பண்றவங்க இருக்கிறாங்க ப்ரொபஷனலா பண்றவங்க யூடியூப் சேனல் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அது வந்து ரீச் ஆகும் சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி யூடியூப் போட்டு அது வியூஸும் போகாது கஸ்டமர்கிட்ட நிறைய கெட்ட பேர் வாங்கிடுவாங்க ஆனா நம்ம பொறுத்துல அந்த பால் எதுவுமே இருக்கக்கூடாதுக்காக நானே உள்ள வந்து இதுல வந்து நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன் நானே கால் அட்டர்ன் பண்ணி ஒவ்வொரு பாலத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன் இவருக்கு நைன்டி எயிட் இஞ்சி இன்டராக்டிவ் பண்ணல நைன்டி எயிட் இன்ச்சு ஆமா நைன்டி எயிட் இன்டராக்டிவ் பண்ணல உள்ளுக்குள்ளேஷன் நடந்ததுக்கு அதான் உள்ளே கம்ப்யூட்டர் எவ்வளவு கம்ப்யூட்டர் நம்மளோட சேனல் பாக்குறவங்களுக்கு சார் ஆல் ஓவர் இந்தியா பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு புல் செட்டு கம்ப்யூட்டர் வந்து நான் கொடுக்குறேன் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் மானிட்டர் கீபோர்டு சிபியூ எல்லாம் சேர்த்து எல்லாம் ஹவுஸ் சேர்த்து அந்த எலி மாதிரி சேர்த்தி கொடுத்துறோம் இது ஃபுல்லாவே ஸ்டாக் தான் இப்ப வந்து எங்களுடைய ஷோரூம் வந்து வேற நடந்துட்டு இருக்கு தீபாவளிக்கு வந்து வேற லெவலுக்கு நாம வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம் மீண்டும் சொல்றேன் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க யாருக்கெல்லாம் பிசினஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு கூப்பிடுங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயாரா இருந்தாலும் சரி பத்தாயிரம் ரூபாய் பண்ணாலும் சரி பத்து லட்ச ரூபாய்க்கு பண்ணாலும் சரி பிசினஸ் பண்றதுக்கு தயாரா கிளம்பி வா நம்ம எல்லாம் சேர்ந்து பிசினஸ் பண்ணலாம் சேனல் பேர் சொல்லுங்க சார் ஆரஞ்சு மிட்டாய் சரிங்களா முதல் முதல்ல வந்து நமக்கு எடுத்தவங்க ரெகுலரா எடுத்துட்டு இருக்கிறாங்க தம்பி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க நல்ல ஒரு சேனல் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வச்சுக்கோங்க தங்கம் தட்டி விட்டு ஓகே ஒரு வழியா வந்து நான் டிவி பத்தி விசாரிக்க டிவி வாங்குதான் வந்தேன் அப்படியே வந்து சவுண்ட் பாரம் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டேன் உங்களுக்கு வந்து கண்டிப்பா டிவி தேவைப்படும் எல்லாருக்குமே வந்து டிவி கண்டிப்பா தேவைப்படும் ஏதோ ஒரு டிவி வாங்குறது இது வந்து நல்ல பிராண்ட் நல்ல குவாலிட்டியான டிவி வாங்கிட்டு போயிடலாம் ஸோ இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்ம ஏர்போர்ட் பக்கத்துலயே இருக்கு ஃபுல் டீடெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறேன் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்கறேன் தேவைப்பட்டவங்க நம்ம ஆரஞ்சு மட்டும் சொல்லி டிவி வாங்கிட்டு ஆஃபர் அல்லுங்க